ஹாய் வணக்கம். உங்கள் ஆனந்த கண்மணி. ananda novel geetham சேனலை கேட்குறவங்க எல்லோரும் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க, லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வாங்க நாம் இப்போ கதை கேட்க போகலாமா? சுபலதாவின் திருத்தாத தீர்ப்புகள் அத்தியாயம் 27. சலசலப்புடன் அவரவர் ஃபோனை எடுத்து பேசினார்கள். ஹலோ சொல்லிடி தேனு. நான் என்ன தடி சொல்கிறது? ஆமாம், கிளாஸ் ஆரம்பிக்க போகுது, நீ ஏன் இன்னும் வரலை? தூங்கிட்டேன்டி, அவர் எழுப்பி விடாமல் போயிட்டாரு. 9 மணிக்கு தான் முழிச்சேன், அப்புறம் எப்படி வர்றது என்று அவள் பரிதாபமாக கேட்க, சரி விடு, இன்னைக்கு மேட்னி ஷோ கன்ஃபார்ம் என்று அவள் ஃபோனை வைக்க, என்னது மேட்னி ஷோவா? யார் இப்போ படம் பார்க்க போகிறது என்று இவள் புரியாமல் கேட்க, அதுவரை அவளை பார்த்தபடி இருந்தவனுக்கு அவள் தோழிகள் சொன்னதற்கான அர்த்தம் புரிந்தது. ஆனால் ஒன்று மட்டும் நிச்சயம், அவன் இப்ப அவளை எடுத்துக்கொள்ள நினைக்கலை. காரணம், அவளை தொட்ட பிறகு விட்டு விலக முடியும் என்று அவனுக்கு தோணவே இல்லை. இதோ இப்ப கூட அவளால் எழுப்பப்பட்ட அவன் உணர்வுகள் பேயாட்டம் போட்டது. இப்படியே அவளை தொட்டால் சிறு பெண், என்னை அறியாமல் என் உணர்வு வேகத்தில் அவளை காயப்படுத்தி விடுவேன் என்று விலகி நின்றான். எதற்கும் முதல் என்று ஒன்று இருக்கும். அதை ரொம்ப இயல்பா அவளுடன் கழிக்க ஆசைப்பட்டான். முதல் காதல் அவனுக்கு வந்தபோது 22 வயது. அழகான பெண், பார்த்த போதே அவனுக்கு பிடித்தது. அவளுக்கும் அப்படித்தான் என்று பிறகு தெரிந்தது. அன்று முதல் இன்று வரை ஒரே தொல்லை. அவனை இந்த சுற்றுவட்டார பகுதியில் எல்லோருக்குமே தெரியும். அவனுக்கு பெரிதாக யாரையும் தெரியாது. ஆனால் இன்னாருடைய மகன் என்று அவனை பல பேருக்கு தெரியும். அப்படித்தான் அவனை அவளுக்கு தெரிந்து இருக்கு. அவனுக்கு அவள் யார் என்ன என்று தெரியலை. புதிதாக உருவான நகர் பகுதியில் குடியிருந்தார்கள். கல்லூரிக்கு போகும்போதுதான் அவளை பார்த்தான். அவன் அப்போதுதான் படிப்பை முடித்துவிட்டு ஒரு வருடமாக ஒரு பெரிய இன்ஜினியர்கிட்ட வேலை செய்தான். அவர் கொடுத்த சம்பளம் அவன் செலவுக்குத்தான் வந்தது. அனுபவத்திற்காகத்தான் வேலை செய்தான். எப்போதுமே அவன் வேலை அதிகாலை நேரத்தில்தான் எழுந்து வரணும். அவன் வந்துதான் குடோனில் மெட்டீரியலை எடுத்து அந்தந்த சைட்டுக்கு அனுப்பணும். இன்று போல் அன்று அனைவரிடமும் தொலைபேசி கிடையாது. இவன் கூட அப்போதுதான் முதல் சம்பளத்தில் ஃபோன் வாங்கினான். இன்ஜினியர் தான். என்னப்பா சேர்மன் மகன் உன்கிட்ட செல்போன் கூட இல்லையா என்று கேட்டு வாங்கச் சொன்னார். அவளிடம் செல்போன் இல்லை. காலை நேர வேலையை முடித்துவிட்டு ஆட்களை சைட்டில் வேலை செய்ய சொல்லிவிட்டு இன்ஜினியர் வந்ததும் நேற்று நடந்த வேலை, இன்று நடக்கும் வேலை, அடுத்து என்ன செய்யணும் என்று அவருடன் பேசி அனுப்பிவிட்டு அவளை பார்க்க கல்லூரிக்கு வந்து கல்லூரி பேருந்து நிலையத்திற்கு வந்து நிற்பான்.
அந்த நேரம் நின்று பேச முடியாது. நிறைய கல்லூரிகள் இருப்பதால் அந்த சாலையே கல்லூரி சாலை என்றுதான் சொல்வார்கள். காலை நேரம் மாணவ மாணவியர், ஆசிரியர்கள், மற்ற அலுவலக ஊழியர்கள் வருவதால் ரொம்ப நெரிசலாக இருக்கும். எனவே அவளை வெறும் கண்களால் பார்த்துவிட்டு வீடு வந்து சாப்பிட்டு விட்டு திரும்ப சைட்டுக்கு போய்விட்டு மாலை அவள் கல்லூரி விடும் நேரம் சரியாக வந்து விடுவான். நின்று பேசினால் போவோர் வருவோரின் பார்வையில் படும் என்பதால் சற்று தள்ளி பேசியபடி இருவரும் அந்த நீளமான கல்லூரி சாலையில் பேசியபடி வந்தார்கள். அந்த வயதில் பேச்சு என்பது உடைகள், வண்டி, அன்றைய சினிமா, வீடுகளில் டிவி சீரியல்கள் பெரிய வரவேற்பை பெற்று ஓடிய காலகட்டம் அது. இப்படித்தான் அவர்கள் பேச்சு இருந்தது. ஒருவரை ஒருவர் அட்ராக்ட் பண்ண புது புது உடைகள், பரிசு பொருட்கள் என்று வாங்கினார்கள். பெரும்பாலும் வழக்கம்போல் அவன்தான் வாங்கி கொடுப்பான். அதுவும் கல்லூரியில் படிக்கும் பெண், அதோ அவ போட்டு இருக்கா பாருங்க சுடிதார், அந்த மாதிரி வேணும், தோடு, கிளிப், வளையல் என்று இப்படித்தான் பரிசு பொருட்கள் இருக்கும். அவனுடைய விதம் விதமான புது உடைகளை பார்த்து இன்ஜினியர், ஏன்பா நம்ம தொழிலுக்கு எதுக்குப்பா புது ட்ரெஸ் எல்லாம் என்று கேட்பார். அவன் சிரித்து மழுப்பி விடுவான். அவரும் பணக்கார வீட்டு பையன், வாங்குற சம்பளத்தை இப்படி செலவு பண்றான் என்று விட்டார். ஆனால் தமிழரசு காலையில் அவன் காதலியை பார்க்கும் வரைதான் அந்த உடையில் இருப்பான். பிறகு சைட்டுக்கு சாதாரண சட்டை பேண்டு தான். இவர்கள் காதலும் நாளொரு மேனியும் பொழுதொரு வண்ணமுமாக வளர்ந்தது. ஒரு முறை வீட்டில் மாட்டிக்கொண்டான். அப்ப அவன் தம்பி முகிலரசு சின்னவன். எனவே அவன் ஏதோ வேண்டும் என்று கேட்டு அடம் பிடிக்க, அண்ணங்கிட்ட இருக்கும்டா என்றான் இளவரசு. சரி அண்ணன் வரட்டும், வந்ததும் வாங்கிக்க என்றார் சோலையம்மா. அவனால் அண்ணன் வரும் வரை பொறுமையாக இருக்க முடியலை. எனக்கு இப்பவே வேணும் என்று அடம்பிடித்தான். சரி தொலையுது என்று சோலையம்மா பெரிய மகனின் பெட்டியை திறந்து எடுத்து கொடுக்க திறந்தார். இதே வீடுதான் அப்பவும். இருப்பது 2 அறைதான். ஒன்று சாமான்கள் வைக்கும் அறை. அங்கேதான் பீரோக்கள் எல்லாம் இருக்கும். மச்சு அடைத்திருக்கும், ஜன்னலே இருக்காது. இன்னொன்று சற்று பெரிய அறை, பெரிய ஜன்னல், அலமாரிகள் எல்லாம் இருக்கும். அங்கே இருந்த சுவற்று அலமாரி பெரியதுதான். தமிழரசு பொருட்களை வைத்து கொள்ளும் இடம் அதுதான். இங்கே யாருக்கும் தனிப்பட்ட அறையெல்லாம் கிடையாது. வீடு பெரிய வீடுதான், அறைகள் இருக்காது. பெரும்பாலும் இப்போது எல்லாம் அந்த அலமாரியை தம்பிகள் திறந்தால் தமிழரசு அடித்து விடுவான். அதனால்தான் அம்மாவை எடுத்து தரச் சொன்னான். சோலையம்மாவும் அந்த மர அலமாரியை திறந்து இவன் கேட்டதை தேடும்போதுதான் பெண்கள் போடும் வளையல், கிளிப்பு, நெயில் பாலிஷ், பல வண்ணங்களில் எல்லாம் ஒரு சின்ன பையில் இருக்க சோலையம்மா அதிர்ந்து போனார். அதை பார்த்ததுமே அவருக்கு அடி வயிற்றில் சுருக்கென்றது. அப்பனை போலவே பிள்ளையும் பெண்கள் முந்தானையை பிடித்து கொண்டு போய்விட்டானா என்ற வருத்தம், வேதனை, அழுகை வரவும் கதறி கண்ணீர் வடிக்க முகிலரசு அவற்றை பார்த்துவிட்டு புரியாமல் நின்றான். அன்று அண்ணன் வந்ததும் இளவரசு நடந்ததை சொன்னான். அதை கேட்ட தமிழரசுவுக்கு குற்ற உணர்வு வந்தது. அம்மா, அது தப்பா நினைக்காதம்மா, எனக்கு அவளை பிடிச்சிருக்கு, இவளை கல்யாணம் பண்ணிக்க ஆசைப்படுறேன். அதுவும் இப்போ இல்லைம்மா, நானா தொழில் நடத்தி முன்னேறிய பிறகுதாம்மா என்றான். உன் அப்பா பற்றி தெரியாம பேசுகிற பெரியவனே, அவர் அப்படியெல்லாம் சாதாரணமாக உங்களுக்கு கல்யாணம் பண்ணி வைக்க மாட்டாரு. உன் அக்காவை கூட சொந்த ஊர், ஓட்டு கிடைக்கும், சொந்தம், வசதியான இடம் என்றுதான் பார்த்தார். உனக்கு அப்படி இல்லை. பெரும் கொண்ட வசதியான வீட்டு பெண்ணா, பெரும்பாலும் அரசியல் செல்வாக்கு கொண்ட குடும்பமாக தான் பார்ப்பார். பாவம் அந்த பொண்ணு ஏமாந்து போவா, நீயும் ஏமாந்து போக போற. உன் அப்பா குணத்திற்கு காதல் எல்லாம் கேட்கக்கூடாத வார்த்தைகள். அதுவும் நம்ம ஆட்களா தம்பி என்று அம்மா கேட்க, இதுவரை அவனுக்கு அவள் என்ன ஆட்கள் என்று தெரியாது. அவள் அழகுதான் அவனை பித்தம் கொள்ள வைத்ததே தவிர என்ன ஜாதி என்று அவன் பார்க்க நினைக்கவே இல்லை. அப்படி தோணவும் இல்லை அவனுக்கு. ஆனால் அவளின் அந்த பால் வண்ண மேனியும் சுருள் முடியும் அந்த அழகும் வனப்பும் நான் உங்க இனம் இல்லை என்று வெளிச்சம் போட்டு காட்டியது. ஓரளவு நிறமான பெண்கள் அவர்களில் சிலர் இருந்தாலும் பெரும்பாலும் மாநிறம்தான் அவர்கள் உறவு பெண்கள் எல்லாரும் கருப்பான அப்பாவுக்கும் மாநிறமான அம்மாவுக்கும் பிறந்தவர்கள். எப்படி இருப்பார்கள்? புது நிறமாகத்தான் இருப்பார்கள். மகன் தலையை குனிந்து கொள்ள, நம்ம ஆளுக இல்லைன்னு தெரியுது, உனக்கே தெரியும், நம்ம ஊர் ஆளுக இந்த சுத்து வட்டார கிராமங்களில் தான் பெண்ணை எடுப்பார்கள் கொடுப்பார்கள். மற்றபடி ரொம்ப தூரம் தொலைவு போக மாட்டாக. உன் அப்பா எப்படி சம்மதிப்பாரு? உன் அப்பா மட்டுமில்லை, எல்லா ஆம்பளைகளும் ராத்திரியில் பொண்ணு எந்த சாதின்னு பார்க்க மாட்டானுங்க. விடிஞ்சா அதே பொம்பளைய வீட்டு வாசல்ல கூட நிற்க விட மாட்டானுங்க. அது அந்த பொம்பளைகளுக்கும் தெரியும். நீயும் அப்படிப்பட்டவனா இருந்தா உன் அப்பா கண்டுக்க மாட்டாரு. ஒருத்தி என்ன 9 பேரோட நீ நின்னாலும் கண்டுக்க மாட்டாரு. இல்லை நான் ஒருத்தியத்தான் கைப்பிடிப்பேன் அப்படின்னு இருந்தா உன் அப்பா அதை நடக்க விட மாட்டாரு என்று சொன்னதோடு சோலையம்மா போய்விட்டார். தமிழரசுவுக்கும் இந்த மாதிரி ஒரு இழிநிலை இங்கே நடக்கிறது என்று தெரியும்.
வயதாக வயதாக தெரியும். பள்ளிக்கூடத்தில் கூட கேள்விப்பட்டு இருக்கிறான். ஒரே ஆணுக்கு பிறந்த பிள்ளைகள், அம்மாக்கள்தான் வேறு. ஒருத்தன் அப்பன் பேர் இல்லாதவனாக இருப்பான். இன்னொருத்தன் அவன் அப்பாவுக்கு முறைப்படி கட்டி வந்தவளுக்கு பிறந்தவனாக இருப்பான். மற்றவன் அந்த ஆளினுடைய சுகத்திற்காக பலிகடாவாகிய பெண்ணிற்கு பிறந்தவனாக இருப்பான். அவன் இன்னொரு. இப்படித்தான் இந்த ஊரில். இதெல்லாம் ஊருக்கு தெரியும். ஆனாலும் அவன் அப்பன் பேர் தெரியாதவன். இதில் என்ன கொடுமை என்ன என்றால், சில சமயம் இப்படி பிறக்கும் பிள்ளைகள் அப்படியே அப்பனை உரித்து வைத்து கொண்டு பிறந்து சாட்சிகளாகவும் நிற்பார்கள். ஆண்களின் அந்தரங்கத்திற்கு சுகத்துக்கு யாரும் இங்கே பலியாகும் இந்த மாதிரி பெண்களை பற்றின இழிநிலை இன்றும் ஆங்காங்கே தொடர்ந்து கொண்டுதான் இருக்கிறது. ஓரளவு இப்போது மாறிவிட்டது என்றாலும் இன்றும் அப்படித்தான் இருக்கிறது. இந்த பணக்கார வீட்டு தோட்டம், துறவு, வயல் வேலைகளில் கூலி வேலை செய்யும் பெண்கள்தான் முன்பெல்லாம் போன தலைமுறைக்கு முன் ரொம்ப சகஜமாக இது இருந்தது. இப்போ குறைந்து போய்விட்டது என்றாலும் இப்போதும் ஒன்று இரண்டு நடந்து கொண்டுதான் இருக்கிறது. அதைவிட நாகரிக வளர்ச்சியில் குழந்தைகள் உருவாவதை பெரும்பாலும் தடுத்து விட்டார்கள். தமிழரசு மனதில் இருந்தது அப்பழுக்கற்ற காதல். அவள் அழகி என்பதை தாண்டி அவன் பார்வை அவள் உடம்பை வேறு கண்ணோட்டத்தோடு பார்த்ததே இல்லை. காரணம் அவன் அப்பாதான். போற இடமெல்லாம் கூத்தியா வைத்து கொள்ளும் கட்சியில் இருப்பவர் வேற எப்படி இருப்பார்? இதனாலேயே பெண்களை உடலாய் பார்ப்பதை அறவே வெறுப்பவன் தமிழரசு. அவன் காதலியை மனதால் நேசிப்பவன். ஆனாலும் அம்மா பேசியதை கேட்டு பயந்து போனான். அன்று அவன் காதலியிடம் சொல்ல, எனக்கும் அதே பயந்தாங்க. நாங்கள் உங்கள் ஆட்கள் இல்லை, இங்கே என் அப்பா வேலை பார்ப்பதால் இங்கே இருக்கிறோம் என்றாள். உண்மைதான். அவள் அப்பா ஒரு அரசாங்க அலுவலகத்தில் கிளார்க்கு. அவள் அம்மாவும் அப்பாவும் வேலை செய்யும் போது காதலித்து மணந்தவர்கள். அவள் வீட்டில் மாப்பிள்ளை நல்லவனாய் இருந்தால் எதிர்க்க மாட்டார்கள். அவளுக்கும் அவன் அரசியல்வாதியின் மகன் என்று தெரியும். ஆனாலும் அவனுடைய பழக்க வழக்கம், காதலி என்றாலும் பார்வையால் கூட கண்ணியம் காக்கும் அவனுடைய பண்பு, இதை பார்த்துத்தான் காதலித்தாள். அவளுக்கு அவன் அப்பாவை பற்றி எதுவும் தெரியாது. அவனுக்கும் சொன்னது இல்லை. பெருமையா சொல்லும்படி அவர் எதையும் செய்ததாக அவன் நினைக்கவே இல்லை. எல்லா அரசியல்வாதிகளைப் போல் அவன் அப்பாவும் பணம் சொத்து சேர்த்து வைத்திருக்கிறார், அவ்வளவுதான். அதற்கு பிறகு தமிழரசு அம்மாவோடு பேசினாலும் ஒருவித சங்கடம் இருக்கத்தான் செய்தது. சோலை அம்மாவும் மகனை நினைத்து கவலையாக இருந்தார். அவன் அப்பாவை போல் குணம் கொண்டவன் என்றால் ஒதுங்கி போய் விடுவார். உண்மையில் ஒரு தாயாக கண்டிக்கத்தான் செய்யணும். ஆனால் கண்டித்தாலும் அடங்க மாட்டார்கள். மேலும் விதவிதமா பொய் சொல்லுவார்கள்.
திருமணமான புதிதில் அவரும் கணவனுடன் சண்டை போட்டு எங்கே போறீங்க, வாரீங்க, என்ன பண்றீங்க என்று தோண்டி துருவி கேள்வி கேட்டவள்தான். ஆனால் ஒரு குறிப்பிட்ட காலத்திற்கு பிறகு கணவன் தன்னிடம் சொல்வதெல்லாம் பொய், அதை நிரூபிக்கணும் என்று இவள் வீட்டை விட்டு வெளியே போய் விசாரிக்க ஆரம்பித்தால் தோண்ட தோண்ட பிண நாற்றமாகத்தான் வந்தது. அந்த நாற்றத்தினால் கணவனிடம் இருந்து முழுவதுமாக அவள் விலகிவிட்டார். பாவம், அதற்குள் 4 பிள்ளைகள் அவருக்கு பிறந்துவிட்டது.